அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ ஆலங்குளம் மாவீரர் துயிலுமில்லத்தடிக்கு வந்து நிற்கிறோம். காரணம் சொன்னால், இந்த மாதம் வந்து மாவீரருக்குரிய மாதம். இருபத்தஞ்சி, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழாம் தேதிகளில் மாவீரர் நாள் கொண்டாட இருக்கிறோம். அதை முன்னிட்டு முதலாவது ஆரம்ப பணியாக இன்றைக்கு வந்திருக்கிறோம் சுத்தம் செய்கிறதுக்கு. தற்பொழுது இராணுவத்தினரின் கையெல்லாம் இந்த துயிலுமில்லம் இருக்குது. நாங்கள் உள்ளுக்கே போக இயலாது. அதனால் வழியால் பக்கத்தையே ஒரு இடம் ஒன்று எடுத்து இதில் தான் ஆரம்ப பணியை செய்து இதில் இந்த இடத்துல மாவீரர் நாள் கொண்டாட போகிறோம். மாவீரர்களுக்கான அஞ்சலி செலுத்த போகிறோம்.
ஓ இப்போ இது லைக்
கொஞ்சம் அந்த குட்டியை கொஞ்சம் எடுத்துருக்கிறான், கொஞ்சம் பள்ளம் முறவி இருக்கிறான், இதே கொஞ்சம் முறவி
இந்த முறை இங்கே இங்கே எல்லாம் குத்துவோம். அவடத்தை பந்தல கூட போய் வாங்க. பந்தல் அங்கே போட்டால் நல்லா இருக்கும்.
எவ்வளோத்த
அங்கே பந்தல போட்டு கொண்டாங்க.
அவ்வளோத்த பந்தல போட்டால் சில மழையால் பெய்யுதுன்ட்டா அங்கே வரைக்கும் தண்ணியை பிடிக்கும், தண்ணி குடிக்கும்.
தண்ணி போகாதா? அந்த நாள்ல அந்த லாத்துக்கு இதுக்கு வார மாதிரி தான் அதுக்கு வேற போகுது.
இதுதான்டா. ஆ இதுதான்.
ஓடி ஓடிடும்.
அங்கே இழுத்துருங்க நிற்க மாட்டேன்.
இந்த முறை லோட் பண்ணி நின்ட்டா இல்லை.
பாப்போம். அது அந்த நாள்ல
ஏன்னா இது பெரிய ஒரு மோட்டர், இதுக்கு வந்து இது பெரிய மோட்டர் பாருங்க. இவ்வளோ தண்ணி இங்கே கொள்ள கொள்ளைக்க ரோட்டால அங்கால வடிகிறது வயலுக்கு.
இன்னைக்கு இல்லை, அதுக்குள்ள வந்தா பார்ப்போம். அப்படி இல்லைன்னா உடனே தூக்கி மாற்றக்கூடிய மாதிரி பார்ப்போம்.
பந்தெல்லாம் பந்தலும் ஒரு நாள் ரெண்டு நாள் போடுவாங்க. ஒரு நிலைமையை பார்த்து
இது வந்து
மழையும் இல்லாட்டி புழுதி வரணும்.
இழுத்து பழிச்சு
பேர் இல்லாத
ஆலங்குளம் துயிலுமில்லம் தற்பொழுது இராணுவத்தினரின் கையில் இருக்கிறதால உள்ளுக்கு போய் ஒன்றும் செய்ய இயலாது எங்களால்.
அந்த இழுக்கிறதோட அந்த புல்லு மட்டும் கொண்டு வரும்.
அதனால் இந்த இடத்துல தான் நாங்கள் அஞ்சலி செலுத்த போகிற மாவீரர்களுக்கு. பாருங்க.
லேட்டால கரப்பையில போ கரப்பையில அந்த பிள்ளைல போட்டு
முன்னுக்கு அது ஒரு வாண்டி கணக்க கொள்வாங்க.
கொண்டு போகிறாங்க.
நோவில்
கொண்டு போட்டு விட்டாது.
நல்லா இறக்கி போட்டு விட்டாங்க.
மழை இல்லாட்டி ஓகே, நல்லா இருக்கு. கொடி வளர்ந்த மாதிரியே விடலாம். கொடி அது அங்க பந்தலண்டா இவ்விடத்தையும் குத்தலாம் வேண்டாம்.
ஓ, இங்கே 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 பார்த்து கொண்டு அங்கே விடையும் குத்தலாம், பிரச்சனை. இங்கே பார்த்து அங்கே மறுபடியும் பார்த்து வீடியோ அடிக்கணும்னு.
மேலேயே பார்க்கத்தக்கனே குத்துவான்.
எந்த இடத்துல கண்ணன் தழும்பு வந்தது?
ம்
ஓடமா?
இந்த நீங்கள போஸ்ட் ரெண்டு போட்டுருக்காங்க.
நீள போஸ்ட் போட்டிருக்காது, நாங்கள் போட்டோம்.
ஆ, அதில்
அதான் நாங்கள் போட்டோம். அது துறந்த ஒரு விட மாட்டேன்டா. திருவிழம் செய்கிறாங்க தான் சரி அப்படி
தப்பிட்டீங்களா?
சொல்கிறேன்.
அது உங்களை போக மாட்டேன் வச்சிருக்கேன்.
பண்ணனே இவன் ஜீவன் வரான், பிறகு எடுத்துட்டானா?
சுவிஸ் இல்லாமல் வாழ்கின்ற தமிழ் மக்களின் நிதி பங்களிப்பில் ரூபாய் ஐம்பதனாயிரம் இன்றைய தினம் வழங்கி வைக்கப்பட்டது.
பிறகு கொடுத்துருவோம். பிறகு ஆ
எங்களிடம் வந்து கூட எல்லாம் வழங்கணும்.
லைட்டாக மனசு ரொம்ப கடை
இடம் போட்டால் தான் தெரியும். நாங்கள் ஓட்டாலே தெரியும் தானே.
எனக்கு
ஓ, அது முகத்தை கண்டாலே தீர்மானம் இருக்குன்னு சொல்லியிருந்தேன்.
வந்து இதான் போட்டால்
கப்பியை பொறுத்து.
என்ன வந்து மாங்குளம் இவர் தான் வந்தவர்.
வாங்க. அப்ப என்ன இவ்வளோ டவரும் கட்டிட்டானுங்களேண்ணே.
ம்
வேப்ப மரமெல்லாம் முதல்ல இருந்தது தானே?
இந்த வேம்பெல்லாம் இருந்து இருந்து ம் சின்ன கொஞ்சம் பட்டம் இருக்கு.
ஆ, இருந்ததா?
சின்ன கொடி தானே.
பாருங்க, அந்த இடத்துல இப்போ விளையாடுறாங்க.
மரம் வச்சிருக்கு.
வாலிபால் நெட் கட்டி விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க.
அந்த மரம் எல்லாம் வச்சிருக்கு.
சின்ன வயதுலேருந்து நாங்கள் உள்ளுக்கு போய் மாவீரர்களுக்கு அஞ்சலி செலுத்திட்டு வர நாங்கள் இப்போ அந்த இடத்துக்கு கால் வைக்க இயலாது. அவங்க நின்று விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க, வாலிபால் அடிக்கிறானுங்க உள்ளுக்கு இருந்து மாவீரர்களை விதைச்ச இடத்துல.
அண்ணா
ஆமாம். எங்களுக்கு நாளைக்கென்றாலும் பிரச்சனை இல்லை. துயிலமில்லத்தை விட்டால் நாங்கள் வளமை மாதிரியே எங்களோட வேலை திட்டங்களை தொடருவோம்.
விடுவாங்களான்னு நினைக்கிறீங்களா?
சந்தேகம்தான். விடுவாங்கன்றும் இல்லை, விடு விட மாட்டாங்கன்றும் இல்லை, சந்தேகமாகவே இருக்கு, கேள்விக்குறிதான்.
எத்தனை ஏக்கர் வரும் இது மொத்தம்?
ஒரு ஐம்பது ஏக்கர்.
ஐம்பது ஏக்கர் வரும். அப்போ இதில் மக்கள்ற காணி என்று சொல்லி பின்பக்கத்தால் கொஞ்சம் இடம் கொடுக்குறன்ற ஒரு கதை கொண்டு வந்ததில்லை பிரதேச சபையால் காய்ச்சி.
இது இல்லை, இதுக்குரிய காணியே ஏற்கனவே இயக்கம் சனத்துக்கு சனத்தின் காணியை வேறு இடத்துல கொடுத்துட்டுது. அப்போ இது துயிலமில்லத்துக்கண்டு ஒதுக்கப்பட்ட காணி.
இல்லை, தொழிலுமில்லத்து பின் காணி பின்துண்டு இப்போ அதையும் சேர்த்துல வேலி போட்டுட்டானுங்க.
பின் போட்டாங்கள். இயக்கம் இல்லாதபடியாக சில நேரம் சனங்கள் தங்கள் என்று சொல்லலாம். ஆனால் இது குளக்கரை வந்து சனங்கள் இருக்க இயலாது. கூடிய பாகம் இது துயிலமில்லத்துக்குரியது தான்.
பாருங்க, ஒரு புல்லு முளைச்சிருக்குமான எப்படி நீட்டாக இருந்த இடம்.
முத்தமாக இருந்த இன்றைக்கு காடாக கிடக்கு.
இப்போ ஒரு இடமா விட்டும் இந்த ஆலங்குளம் துயிலும் இல்லைன்னு தானே எழும்புறானே இல்லை. இப்போ இந்த இடத்துல தான் பந்தல் போடுறதா,
ம் இந்த இடத்துல தான் பந்தல்.
பந்தல் போட்டு இதெல்லாம் நீட்டாக்கி மாவீரருக்குரிய அஞ்சலி செலுத்துகிற இடம் என்ன.
ம் ம் இறந்தவருக்கு கூட நாங்கள் ஒரு அஞ்சலி செலுத்தின இடத்துல செலுத்த இயலாத சூழ்நிலை எங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
அதான்
கூடிய பாகம் எங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லியிருக்காங்க. ஆனால் எவ்வளவு காலத்துல இது கிடைக்கும் என்று தெரியாது. கிடைக்கும் போது பார்ப்போம். ஆனால் என்ற ஒரு நாள் விடிவு வரும்.
அன்றோ ஒரு நாள் விடிவு வரும்.
விடிவில் நாங்களும் சந்திப்போம்.
உயிரோட இருந்தால், நாங்கள் உயிரோட இருந்தால் பார்ப்போம்.
பார்ப்போம்.
எனக்கு சின்ன நல்ல ஞாபகம்.
ம்
சின்ன ஒன்று என் ஃப்ரெண்ட் தான்.
ம் கண்ணனே கண்ணனே. ம் ம்
சரியா? ம் சின்ன வந்து யாழ்ப்பாணம் இடம், யாழ்ப்பாணத்துலேருந்து இங்கே இடம் இருந்து வந்திருந்தது.
ம்
அதில் மாமாவோட வித்துடல் இங்கே தான் அடக்க இது விதைச்சது.
ம்
அங்கே இருந்து வருவான் துயிலும் இல்லத்துக்கு, இங்கே இந்த துயிலும் இல்லத்துக்கு யாழ்ப்பாணத்துலேருந்து யுத்த டைமில்.
ம் ம்
இப்போ இதில் இருக்கிற நாங்களே உள்ளே போயிடலாம்.
கண்ணன மாதிரி யாரும் பூந்துருவீங்க.
ஆ
முள்ளு கம்பி.
ஏற்கனவே ஒரு புகுந்தது தானே, கண்ணனைக்குரிய பாதை தானே. என்ன ஏன் என்ன இதில் இப்படி போட்டிருக்குறாங்க?
இதில் தான் வந்து கூட மாதிரி இடம் கொஞ்சம் மூடத்தான் வரும். சரி,
மேடை ஓ முதல் அங்க போட்டு இங்க போடுவோம் மேடு. பாரு அசல ஒரு திறந்த இடம் இருக்குல்ல.
இங்கே போட்டால் தான் அதை கவனலாம். இவ்விடத்தை கொஞ்சம் மூடத்தான் வேணும். பிறகு நாங்கள் திறந்து விடுவோம். இல்லைங்க,
நிகழ்வுக்கு ஏற்ற மாதிரி செய்து போட்டு கொஞ்சம் மோட்டர் அந்த முறலாம் தான்.
ம்
தான் அந்த இடத்தையும் கவனம் இங்காலையும் கவனம்.
நாளைக்கு நிகழ்வுண்டா இன்றைக்கு மூடணும்.
இல்லை, பெட்டி விடைக்க மூடித்தானே வேலை பார்க்கலாம். மேடை விடைக்க
ம்
அங்கேயும் பிறகு அப்படி நிறையா
படத்தை மூடி விடுறதா மழை பெய்தாலும் அங்கால போற தண்ணி அங்கால போகும், இங்கால போற தண்ணி இங்கால போகும்.
இப்போ இதுலேருந்து அது பத்தடி வராதா?
அது மழை பெய்யக்க
நம்ம இடம் இல்லை.
குறைஞ்சது ஒரு இருபது என்ன ஒரு இருபத்தஞ்சு மீட்டர் சரி மூடணும்.
மழை பெய்யக்க இந்த வாய்க்காலை பார்த்து தண்ணி ஓடாது. இவ்விடத்துக்கு மாடி என்ன தானே அப்படின்னா இந்த இந்த இடத்த அந்த இடத்தையும் கவனி இங்கே எங்கே கவனம்.
ஓ
நாளைக்கு ரெடி பண்ணு.
ம்
ம் மோட்டர் கிரைண்டரெல்லாம் ஊற்றிக்கலாம்.
ம்
மோட்டர் கிரண்டா தான் இல்லை
இல்லை, மண்ணட்டியால் தான் நல்லா அந்த
எது மூடவோ?
சரி, இல்லை இல்லை, இப்போ பிளேட்டால் இழுத்து போட்டு அஞ்சு மோட்டர் கிரைண்டர் வெட்டி பிளேட்டால் போடலாம்.
லேட்டால மூடலாம் முதல்ல.
இருக்கா வெட்டைக்குள்ளே மோட்டை இது மோட்டை கிரண்டை கொண்டு வந்து வெட்டி விட்டால் நல்லா.
மோட்டர் கிரண்டா தான் பட்டி இருக்கு. தூங்கல் பட்டி.
பிளேட்டால் மூடிட்டு சேர்ந்து அந்த திருப்பி வெட்டைக்குள்ளே மோட்டை கிரண்டால் வெட்டி விடலாம். அவனை கொஞ்சம் தாட்டு வெட்டி விட்டாலும் தண்ணி போகும் தானே.
சரி,
ஆ போங்க, விட்டு வாங்க. இல்லை ஜீவனாக்கள் வராங்களா அவங்கள்ட்ட கொடுத்துட்டு வந்து நீ பிளேட்டுகளை பூட்டி கட்டிட்டு இழுக்கு.
வா அம்மா இருட்டு படம் போ.
ம்.
அம்மாவுக்கு ஒரு நெக்ஸ்ட் மந்த் இன்னும்.